இந்த தன்கரை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செப்டம்பர் 9ஆம் தேதிக்குள்ள அவர் இப்ப இருக்கக்கூடிய வீட்டை காலி பண்ணணும். ஏன்னா அடுத்து சிபி ராதாகிருஷ்ணனோ அல்லது வந்து இந்தியா கூட்டணியுடைய சுதர்சன் ரெட்டியோ யாரோ ஒருவர் வெற்றி பெறக்கூடியவர் புதிய வீட்டுக்கு வந்துடுவார். அப்போ அதுக்குள்ள நமக்கு வேற வீடு வேணும் என்பதற்காக அவர் ஒன்றிய அரசுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் அர்பன் அஃபேர்ஸுடைய அந்த அமைச்சருக்கு வந்து லெட்டரே கொடுத்துருக்கிறார். அந்த அதிகாரிகளும் இவர்கிட்ட வந்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் வீட்டை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. அப்போது தனக்கு வீடு என்பது கிடைக்காது அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்திற்கு dhankhar அவர்கள் வந்திருக்கிறார். அப்போ வந்திருக்கும் போது தான் எப்படியும் இவர் வீட்டை காலி பண்ணிடுவாரா, ஏன் இன்னும் வீட்டை காலி பண்ணாமல் இருக்கிறாரு அப்படின்ற அடிப்படையில் INLD உடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அபய் சிங் சௌதாலா இவருக்கு ஃபோன் போட்டிருக்கிறார். ஃபோன் போட்டதுக்கு dhankhar என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? அதாவது ஏங்க இன்னும் வீடு காலி பண்ணாமல் இருக்கிறீங்க, எங்கெங்க போக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் எங்கே போகிறதுனே தெரியலை, எங்கே போகிறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி dhankhar அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்போது இப்படி ஒரு நிலைமை தன்கருக்கு வந்திருக்கிறது எண்ணி, நீ எதற்கு எங்கெல்லாம் போய்கிட்டு இருக்கிறீங்க, எங்கேயும் பார்க்க வேணாம், டெல்லியிலேயே எனக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, அந்த வீட்டில் வந்து நீங்கள் தங்குங்க, எந்த டிஸ்டர்பன்ஸும் உனக்கு யாருமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழியை அவர் வந்து கொடுத்துருக்கிறார். அபய் சிங் வந்து கொடுத்துருக்காரு. இதை மீடியாக்கள்ல பேட்டியிலே அவர் கொடுப்பதை பார்க்க முடியுது. தன்கருக்கு டெல்லியில NCR அப்படின்ற பகுதியில சொந்த வீடே இருக்கு. அவர் அந்த வீட்டை காலி பண்றாருன்னா டெல்லியிலே இருக்கக்கூடிய தன்னோட சொந்த வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. அல்லது ராஜஸ்தான்ல நான் ஏற்கனவே சென்ற வீடியோல சொன்னேன், 8 மாடி பில்டிங்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே ராஜஸ்தான்ல ஒரு வீடும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீட்டுக்கு போயிருக்கலாம்ல. ஆனா போகலைங்க. ஏன் தெரியுமா போகல? நம்ம சொந்த வீட்டுக்கு போனாலோ அல்லது ராஜஸ்தானில் உள்ள பூர்வீக வீட்டுக்கு போனாலோ மீண்டும் மோடி நம்மளை எங்கேயும் வெளியிட மாட்டாரு, நம்ம எந்த பயணத்தையும் செய்ய முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக தான் அவர் தன்னுடைய சொந்த வீட்டான அந்த NCR பகுதிக்கு கூட போகல. சரி, ஏன் இந்த அபய் சிங்குடைய வீட்டிற்கு போவதை இந்த dhankhar ஒப்புக்கொண்டார் அப்படின்றதெல்லாம் ஒரு அரசியல் ட்விஸ்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அபய் சிங்குடைய தாத்தாவாக இருந்த தேவிலால் அவர் தான் முதன் முதல்ல வழக்கறிஞராக இருந்த தன்கரை அரசியலுக்கே கூட்டிட்டு வந்தவர். தேவிலால் அவர்களுடைய பேரனான அபய் சிங் வீட்டிற்கே dhankhar அவர்கள் குடிபெயர்ந்திருக்கிறார். அதாவது ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாட் சமூகத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தான் INLD கட்சி. இந்த கட்சியுடைய தேசிய தலைவராக இருப்பவர் தான் அபய் சிங் சௌதாலா. ஜாட் சமூகத்தை மோடி அரசு எப்படி நடத்துகிறது என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காகவே dhankhar INLD உடைய அந்த ஃபார்ம் ஹவுஸை தேர்வு பண்ணியிருக்கிறார் அப்படின்றதா இப்போ இருக்கக்கூடிய அரசியல் டெஸ்ட். இனிதான் bjpக்கு எதிரான ஆட்டம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு சூடு பிடிக்க போகுது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட பார்வையாக இருக்கு.